இந்த மாதிரி சொர்க்கத்துக்குள்ளே பூந்துடலாம் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் பார்க்கணும். அப்போது அந்த இடத்துல வந்து அவர் சொல்கிறார், மார்க்கத்தை எடுத்து வச்சுட்டாங்க, நம்ம மார்க்கம் தான் முக்கியம், ரசூல்லா இல்லைன்னா என்ன, நம்ம இன்னும் தைரியமாக போராடணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவர்கள் வந்து ரசூல்லா வந்துட்டு அப்புறம் இந்த சம்பவம்லாம் நடக்குது. 7 அன்சாரிகள் வந்து அவங்க ரசூல்லாவை காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு இருக்கும்போது அந்த முஸ்லீமில் கூட அந்த ஹதீஸ் வருது. அதுக்கப்புறம் தல்ஹார் அலியான கிரவுண்டு அவர் அதை கூட தான் இருக்கிறார். தல்ஹார் அலியானு அவர் முக்கியமான ஆள், இவர் சொர்க்கம். அதாவது அங்கே சுபைர் வாங்கிட்டாரா, இவர் இப்போ வருவார். அப்போல்லாம் நமக்கு கோவம் வரல, என்ன அவர் அசத்துல் முபஷரான் 10 பேரா அந்த காலத்தில் பிறந்துட்டாங்க, ரசூல்லா கூட சொர்க்கத்தை வாங்கிட்டு இவங்க போயிடுவாங்க. அபூபக்கருக்கு இவ்வளோ சிறப்பா, உமருக்கு இவ்வளோ சிறப்பு, செஞ்ச வேலை அந்த மாதிரி சாதாரண வேலை கிடையாது. அந்த 10 பேரும் அந்த அளவுக்கு எலிஜிபிள் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு. அவர் சண்டை போடுறாரு, 11 பேரை வந்து அவர் சண்டை போடுறாரு. 11 பேர் ரவுண்டு கட்டுறாங்க, ஒரு ஆள் சண்டை போடுறாரு. யாரு? தல்ஹா. சண்டை போட்டு கையில் வெட்டு வாங்குறாரு. ரசூல்லாவை நோக்கி அம்பு வரும்போதெல்லாம் கை இப்படி டக்கு டக்குன்னு தடுத்துருவார், கையை வச்சு தடுக்கிறாரு. அடிக்கும்போது அவருடைய கையில் சொல்லப்படுது 39 காயங்கள். அதுக்கப்புறம் அவருடைய கை வேலையே செய்யலை அந்த போருக்கு அப்புறம். 39 காயங்கள் வாங்குறாரு. வாங்கினதுக்கப்புறம் அம்புகள் எல்லாம் தடுக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த இடத்துல வேதனையில் ஒரு இடத்துல ஹா அப்படின்னு கத்துறாரு. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிஸ்மில்லா நீ சொல்லியிருந்தா மலக்குகள் அப்படியே உன்னை வானத்தில் தூக்கியிருப்பாங்க அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு உனக்கு இது இருந்திருக்காங்க அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி இது இருக்கு. அதே மாதிரி அபூபக்கர் வந்து பின்னாடி சொல்றாரு, அந்த அன்னைக்கு ரசூலுல்லாவை காப்பாற்றின அந்த கிரெடிட் வந்து அபூ தல்ஹா தான் போகும், நாங்கெல்லாம் ஒன்றுமே பண்ணல, தல்ஹா தான் வந்து ஜெயிச்சாரு, அவர் தான் அன்னைக்கு வந்து இது பண்ணாரு அப்படிங்கிற. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பூமியில நடமாடிக்கொண்டு அவர் சாவல, அவர் கொல்லப்படலை. சொல்ற ஷஹீதை பார்க்கணும்னா இவரை பார்த்துங்க, அந்தஸ்து ALLAH கொடுத்துட்டான். இந்த ஷஹீதுடைய அந்த அந்தஸ்து இப்போ வாங்கிட்டார், உயிரோடு இருக்கும்போதே அவர் வாங்கிட்டார். அப்போ அந்த அந்தஸ்து சொல்லிட்டு ALLAH வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரில் 4063 ஹதீஸா இது இருக்கு. அதே மாதிரி ஒரு ஆள் பயங்கரமான ஆள் இவர் எடுத்தீங்கன்னா சாத் பின் அபி வக்காஸ், அவரும் பயங்கரமான ஆள். ரசூலுல்லாஹ் எடுத்து அம்பு கொடுக்குறாங்க, நீங்க விடுங்க, அவ்வளோ அக்யூரசி அந்த அளவுக்கு. அதாவது பக்கத்தில் இருக்கிற 2 ஆள் இவர் தான், இருக்கிற 10 9 பேர் இருந்தாங்க, 7 பேர் அவுட்டு, இருக்கிற 2 பேர். அப்போ இவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் துவா செய்கிறாங்க அவங்களுக்கு. இது 4055வது ஹதீஸா இது இருக்குது. 4061, 4060 ஹதீஸாவும் இது இருக்குது. அப்போ அந்த ஹதீஸ்ல வருது, தல்ஹாவும் சாத் பின் அபி வக்காஸை தவிர யாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இது சொல்றது யாருன்னா அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு ஸ்பாட்ல இருந்தேன். ஷியாக்களுடைய மெயின் ஆர்குமெண்ட் என்ன அப்படின்னா இதுதான், உஹதுல விட்டுட்டு போனவங்கல்ல சஹாபாக்கள்லாம், அலி நின்னார்ல அப்படிங்கிறேன். அவங்களுடைய பேச்சு, அதாவது அந்த குற்றம் இருக்குதான், நம்ம வந்து மறுக்க முடியாது. அதுக்காக வந்து அவங்கள வந்து திட்டுறது, இவங்க போற அந்த வரம்பு மீறுதல் வந்து தப்பு. ஆனால் இவங்களுடைய சிறப்புன்னு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நின்னவங்க எல்லாருமே சிறப்புக்குரியவங்க தான். அலி ரலியல்லாஹு வந்து நிற்கிறாங்க, அதே மாதிரி ஃபாத்திமா ரலியல்லாஹு ஓடல, ரசூல்லா கூட நிற்கிறாங்க. அந்த இடத்துல அடி வாங்கிட்டு அவங்களும் நிற்கிறாங்க. இந்த ஹதீஸில் பார்த்தீங்கன்னா ரசூலா வந்து வாயில வந்து கோபம் வருது, ரசூலா அடித்தவங்களெல்லாம் பார்த்து கோவம் வரும்போது ரசூலா துவா செய்கிறாங்க. Haris ibn Hisham, Suhail bin Amr, Safwan bin Umayya, இவங்களை பார்த்து ரசூலா சொல்கிறாங்க, இல்லைவா இவங்களை சாபம், இவங்களை அழிச்சிரு அப்படிங்கிறாங்க. அப்போ ALLAH வசனம் இறக்குறான், அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் கிடையாது, இது என்ன நீ வந்து டிசைட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு வந்து நம்ம முபாஹலா, இவன் நரகவாசி, இந்த இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, இது வந்து ALLAH வந்து வசனம் இறக்கலாம். பின்னால் அந்த 3 பேரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. ALLAH யாரும் மன்னிக்க மாட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ 3 பேரையும் ALLAH மன்னிக்கணும். திர்மிதியில் 3004வது ஹதீஸ், முஸ்னத் அஹ்மதுல 5674வது ஹதீஸ். இந்த இப்னு கமியாங்கிறவன் வந்து ரசூலுல்லாஹ் வந்து அடிக்கிறவன். அவனை வந்து ரசூலுல்லாஹ் துவா செய்ய, அவனையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் டைரக்டா அடிக்கிறவன். அவனை வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துவா செய்றாங்க, இறைவா இவனை நீ அடிச்சிரு, ALLAH வச்சு சொல்றாங்க, இறைவா இவனை நீ தண்டனை கொடு, ALLAH அவனை இழிவுபடுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி துவா செய்றாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி அவன் பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சிட்டு போறான். அதாவது இந்த போரில் விட்டுறான், பின்னாடி ஒரு இடத்துல ஆடு மேய்ச்சிட்டு போறான். அந்த ஆடே வந்து அவனை துரத்தி மலை உச்சிக்கு விரட்டிட்டு போகுது. அவனுடைய ஆடை துரத்திட்டு போய் அங்கேருந்து மலை உச்சியிலேருந்து அவன் குதிச்சிடறான், செத்துறான் குதிச்சு. இந்த மாதிரி ஒரு இது நடக்குது. இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் ALLAH வந்து சாத் பின் அபி வக்காஸ் சொல்றான், இந்த ஹதீஸ் 4054, muslim ல 4618. நான் நபி அவர்களை பார்த்தேன், அவர்களை பாதுகாப்பதற்காக அவர்களை சுற்றி இருவர் கடுமையாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்களை இதற்கு முன்னரும் நான் பார்த்ததில்லை, பின்னாடியும் நான் அவங்களை பார்த்ததில்லைங்க. யார் அப்படின்னா ஜிப்ரீல் ஒன்று, மீகாயில் ஒன்று. இத்தனைக்கு அப்புறம் தான் ALLAHவுடைய உதவி. சும்மா வந்து எடுத்தோடனே வாழைப்பழம் எடுத்து ALLAH உரிச்செல்லாம் கையில் கொடுத்துட மாட்டான். நபியவே ஆட்டி படைச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு சொர்க்கம். அந்த வசனம் எல்லாம் எடுத்து பாருங்க, ஓரளவு ஒச்சத்தாலும் அதெல்லாம் இந்த சென்டென்ஸில் தான் வருது. நாம் எடுத்து எங்க விரலாட்டணும் திட்டிட்டான், அப்போ எடுத்து இந்த வசனம் படிச்சுட்டு இருப்போம். எங்க சுன்னத் ஜமாத் பள்ளியில் நம்மளை மிரட்டிட்டான், அடுத்த வாட்டி வந்து விரல உடச்சு விட்ருவோம்னா அப்போ வந்து வசனம் எடுத்து ஓரளவு அச்சத்தாலும் பசியிலாலும் அப்படின்னு. நம்ம பசியும் பார்க்கல, அச்சமும் பார்க்கல, உயிருடைய இழப்பும் பார்க்கல, எதையும் பார்க்கல. இதுதான் உண்மை. இவங்க வந்து இந்த இடத்துல வந்து சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்பதான் காப்பாத்துறாங்க. ரசூலுல்லாஹ் வந்துட்டு ALLAHவுடைய, அதாவது சஹாபாக்கள் சுத்தமா இல்லை, மனிதர்கள் இல்லை. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிட்டாங்க, இறங்கி அவங்க காப்பாத்துறாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா 4618 muslim ல தான் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் அவங்க அப்படிங்கிறது அந்த ஹதீஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாதிப்பு என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்றாங்க, புகாரில் 2911, 2903வது ஹதீஸ்ல புகாரில் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போரில் ஏற்பட்ட காயம் பற்றி என்னிடம் கேட்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் காயப்படுத்தப்பட்டது, முன்வாய் பற்கள் உடைக்கப்பட்டது, தலைக்கவசம் தலையில் வைத்து உடைக்கப்பட்டது, ஹெல்மெட்டு அங்கே நொறுக்கப்படுது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வலிந்த ரத்தத்தை கழுவி கொண்டே இருந்தார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் தண்ணியை கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ரத்தமும் நிற்கவில்லை, ஓடிக்கொண்டே இருந்தது. பிறகு ஒரு பாயை எரித்து அதை முகத்தில் வைத்து அழுத்த உடனே ரத்தம் நின்னது. அது எரிச்சு அந்த சாம்பலை வச்சு பேக் பண்றாங்க, அப்போதான் ரத்தம் நிற்குது. அப்புறம் இந்த நேரத்தில் அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா சுதாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுச்சுவேஷன் மாறுது. அப்புறம் ஏன்னா அபூபக்கர் ஓனாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாமல் இருந்தது, எங்க டீட்டெயிலுமே இல்லை. அப்புறம் ஒரு ஹதீஸ் ஒன்று வருது, எதில் வருதுன்னா முஸ்னத் அபியாலால அந்த ஹதீஸ் வருது. அதுக்கு அந்த ஹதீஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான், அதுவும் ரஹிக்கே தான் வருது, அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவர் ஓனாருங்கிறது. ரசூல் அவர் சொல்றார், உஹது போரில் திரும்பி வந்தவர்களில் நானே முதல் நபர். யார் சொல்றா? அபூபக்கர் சொல்றார். அப்ப போயிருக்கார்.
திரும்பி வந்தவர்களில் நானே முதல் நபர். நபி அவர்கள் உயிருடன் இருப்பதை பார்த்து அருகில் செல்ல நான் அருகில் போறாரு. போனா தல்ஹா ரலியல்லாஹு மட்டும் இருக்காங்க. நீ தல்ஹா தானே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு அபூபக்கர், நீ தல்ஹா தானே அப்படிங்கிறாரு. என் தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும், வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணு, தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும், எனக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கல, உனக்காவது அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய, அதாவது அவரும் அந்த இனத்தை அதாவது ஒரே குலத்தை சார்ந்தவங்க இவங்க ரெண்டு பேரும், எனக்கு உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது, அதை நினைச்சு எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறார். அதுக்குள்ள அபூ உபைதா வர்றாரு. யாரு இவர் வந்து பத்ர், இவரும் அஸ்வத்துல் முபஷரா, இவரும் வந்து ஒரு பறவையை போல் வேகமாக என்னிடம் வந்தார். ஓடி வர்றார். வந்து பார்த்தா ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு மறுபடியும் உங்களுக்கு உற்சாகம் ஆகுது. ஆகுது. பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றோம். அங்கு நாங்கள் சென்றடைந்த போது தல்ஹா நிற்க முடியாமல் அப்பொழுது மயங்கி விழுகிறார். அவ்வளவு நேரம் ஸ்ட்ரகிள் பண்றாரு, முடியல, விழுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள் சகோதரர் சொர்க்கத்தை கடமையாக்கி கொண்டார், இவரை காப்பாற்றுங்கள் அப்படிங்கிறார். சொர்க்கம் இவர் வாங்கிட்டாரு, இவரை கூட்டு போங்க அப்படிங்கிறார் தல்ஹா. இரண்டு ஆணிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணுக்கு கீழே குத்தி இருக்கு. அதை நான், அதாவது அந்த கவசத்துடைய ஆணி குத்தி இருக்கு, அதை எடுக்கிறதுக்கு அபூபக்கர் ட்ரை பண்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அவர் இவர் யாரு, அபூ உபைதா, அவர் சொல்றாரு, நான் எடுக்கிறேன், எனக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுங்க, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கட்டும் அப்படிங்கிறார். அப்போ வாயை வச்சு மெதுவாக எடுக்கிறாங்க. இவருடைய பல்லு கலண்டு போகுது, இவருடைய பல்லு கலண்டு போகுது. அபூ உபைதாவுடைய ஒரு ஆணி எடுக்கிறார், ரெண்டாவது ஆணிக்கு அபூபக்கர் கெஞ்சுறாரு, நான் எடுக்கிறேன் அப்படின்ட்டு. மறுபடியும் வந்து இவர் கெஞ்சுறாரு, மறுபடியும் இன்னொரு எடுக்கிறார், இன்னொரு பல்லு இவருடைய இது கலண்டு போகுது. அதுக்கப்புறமும் ரசூலா அந்த ஆணி எடுத்தோன்னா மறுபடியும் ரசூலா சொல்றாங்க, தல்ஹா காப்பாத்துங்க, இவர் சொர்க்கத்தை கடமையாக்கிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாங்க. அவரை வந்து கூட்டு போறாங்க, சிகிச்சை கொடுக்குறாங்க. சிகிச்சை குடிச்சு அவர் உயிரை காப்பாத்துறாங்க. சிகிச்சை வாங்கிட்டு நிக்கிறது தெம்பு வந்தோடனே மறுபடியும் வர்றாரு. ஸ்பாட்ல வந்துட்டு அவர் மறுபடியும் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்துடுறாங்க. அபூ துஜானா வந்துடுறாரு, அலி ரலியல்லாஹு தான் முதல்ல இருந்து இங்கே தான் இருக்கிறாங்க. முஸ்அப் பின் உமைர் வந்துடுறாரு, சஹல் பின் ஹுனைப் அவர் வந்துடுறாரு, அபூ சைத் அல் குத்ரியுடைய அப்பா மாலிக் பின் சினான் அவர் வந்துடுறாரு, அப்புறம் உமர் ரலியல்லாஹு வந்துடுறாங்க, அப்புறம் ஹாத்திம் பின் அபி பல்தா அந்த சஹாபி வந்துடுறாரு, அபூ தல்ஹா வந்துடுறாங்க. இவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து அதுக்கப்புறம் எடுத்து புரட்டி எடுக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய நானே இது ஃபுல்லாக இருக்குது, இந்த வீர சங்கசம் படுத்தா நிறைய இருக்குது, எடுத்தோம்னா பேச முடியாது, அந்த அளவுக்கு டைமிங் பிரச்சனை. அதனால் அதை நான் எடுக்கல, நிறைய விட்டுட்டேன். இப்போ இதில் நமக்கு மெயினான ஒரு சில படிப்பினைகள் என்ன அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து போர் வருது, அதுக்கப்புறம் ரசூலா சுச்சுவேஷன் மாறுது, நிறைய விட்டுட்டேன் நான், சம்பவங்கள்லாம் நிறைய விட்டுட்டேன். அந்த ரஹீக்ல டீட்டெயில் எடுத்து படிச்சு பாருங்க, அப்புறம் அந்த quran எடுத்து படிச்சு பாருங்க. 124 இருந்து மூணாவது அத்தியாயத்தில் 180 வரைக்கும் எடுத்து படிச்சு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அது எல்லாமே அழகா அல்ல நடந்தது என்னங்கிறத ALLAH சொல்லுவோம். இவனுடைய விமர்சனம் ஒரு எடுத்து படிச்சு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கும் அப்படின்னு. அப்போ ALLAH சொல்றான், இந்த இது இவங்க விழுந்து கடந்தாங்க இல்லையா, சஹாபாக்கள் விட்டுட்டு போனாங்க இல்லையா, இதை பத்தி ALLAH வந்து என்ன சொல்றான், அந்த இடத்துல இந்த வசனம் இறங்கல, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ALLAH ஒரு வாயத்தை இறக்குறான். இதுதான் நமக்கு, உனக்கும் எனக்கும் படிப்பேன். இதுல நாமளும் வர்றோம் இந்த ஆயத்துல, அதாவது உஹது போர்ல ஓடி போன கூட்டத்துல நாமளும் வர்றோம். அது எப்படிங்கிறது இந்த ஆயத்துல படிச்சோம்னா ALLAH தெரியும். எப்படின்னா ALLAH சொல்றான், mohammed தூதர் தவிர வேறு இல்லை. இந்த mohammed தூதர் மட்டும்தான், வேற ஆள்லாம் கிடையாது. அவருக்கு முன் பல தூதர்கள் சென்று விட்டனர். அவர் இறந்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டு விட்டாலோ வந்த வழியே திரும்பி விடுவீர்களா?
அப்படி வந்த வழியே திரும்புபவர்கள் ALLAHவுக்கு எந்த கேடும் செய்யவே முடியாது. நன்றியுடன் நடப்போருக்கு ALLAH கூலி வழங்கும். இந்த இடத்துல ALLAH என்ன சொல்றான்? இந்த mohammed தூதர் தான், இந்த mohammed இருந்தா வேலை செய்வோம், இல்லைன்னா வேலை செய்வோங்கிற இந்த ஆட்களை புரிஞ்சுங்க. அவருக்கு முன்னாடி நிறைய தூதர் போயிட்டாங்க. ALLAH சொல்றான் அவர் இறந்து விட்டாலோ, இந்த இடத்துல நமக்கு பேசுறான். இங்க ரெண்டு விஷயம். இப்ப ரசூலுல்லாஹ் இங்க கொல்லப்பட்ட ஒரு சம்பவம் மட்டும் தானே, சீன் மட்டும் தானே கிரியேட் ஆகுது. நார்மல் டெத் இங்க நடக்கல. இங்க ALLAH என்னங்கிறான், நார்மல் டெத் ஆச்சுனாலும் நீங்க விட்டுட்டு போயிருவீங்களாங்கிறான். இது யாருக்கு? நமக்கு. நார்மல் டெத் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போயிருவீங்களா, மார்க்கத்தை விட்டுருவீங்களா அப்படிங்கிற ALLAH. இப்ப இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். எந்த மார்க்கத்தை இவங்க விட்டுட்டு போனாங்க? அபூபக்கர் தொழுகை விட்டுட்டாரா? உஹது போர்ல வந்து அபூபக்கர் வீட்டுக்கு திரும்பி போனாரா? அவர் போய் தொழுக மாட்டாரா? அவர் நோன்பு வைக்க மாட்டாரா? தஸ்பீ செய்ய மாட்டாரா? போர்க்களத்தை விட்டுட்டு ஓடினாங்க. அந்த தான் ALLAH சொல்றான், பழைய நிலைக்கு போயிருவீங்களா? பழைய நிலை என்ன? இன்னைக்கு போயிட்டோம்ல உம்மத்து, பழைய நிலைக்கு நம்ம போயிட்டோம்ல. ரசூலா நிறுத்தின இடத்துல நம்ம நிக்கிறோமா இன்னைக்கு? ரசூலா எங்க நிறுத்திட்டு போனாங்களோ, அதாவது அந்த நிறுத்தி போன அந்த 50 இடம், 50 போர் வீரர்கள் இடத்துல நீங்க muslim உம்மத்தை வச்சுக்கோங்க. அந்த ஜோனுங்கிற இடத்துல மார்க்கத்துடைய காவல் காக்கிற வேலையை நம்ம கொடுத்துட்டு போனாங்கன்னு வச்சுங்க. இன்னைக்கு அந்த காவல் காக்கிற வேலையை விட்டு அவங்க எதுக்கு இறங்குனாங்க? பொருள் திரட்டுறதுக்கு. நாமளும் எதுக்கு இறங்கணும்? பொருள் திரட்டுறதுக்கு. ரசூலா மரணிச்சிட்டாங்கன்னு அவங்க வந்தாங்களா, அதை பார்த்து ALLAH கமெண்ட் பண்றான்ல, அந்த கமெண்ட் எனக்கும் சேரும் உங்களுக்கும் சேரும். பொருளை அள்ளி பொறுக்கிட்டு இருக்கீங்களா ALLAH சொல்றான். விட்ட வேலையை விட்டுட்டீங்களா? இந்த வேலையை செய்ய மாட்டீங்களா ALLAH சொல்றான். இந்த mohammed இருந்தா மட்டும்தான் அந்த வேலையா? இஸ்லாமியாச்சும் உங்களுக்கு கிடையாதா? உங்களுக்கு பொறுப்பு கிடையாது, இன்னைக்கு சமுதாயத்துக்கு கிடையாதா? விட்டுட்டு ஓடுனது இந்த சஹாபாக்கள் இல்ல, நாம தான். அவங்களா திரும்பி வந்துட்டாங்க, நம்ம இன்னும் ஓடிட்டு இருக்கிறோம், ஓடுறது நிறுத்தவே இல்லை. 1400 வருஷமா இந்த ஓட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்முடைய கோழைத்தனம் வந்து சாதாரணமானது கிடையாது. இதை வந்து ALLAH இந்த இடத்துல சொல்றான். இந்த போர்லாம் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் அபு சுஃபியானும் உமர் அபு சுஃபியான் வர்றாரு. ரசூலா வந்து மேல போயிடுறாங்க. உஹது மலையில போய் ரசூலா போய் உட்கார வச்சிடறாங்க. சண்டை போடும்போது போய் சேஃப்டியா உட்கார வச்சிடறாங்க. ரசூலா வந்து மறுபடியும் களத்துக்கு கூட்டு வரல, அதாவது அடிப்பட்ட உடனே ரசூலா கொண்டு போய் சேஃப்டி பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு சண்டை எல்லாம் முடிஞ்சிருச்சு. யாரு எவ்வளவு பேர் செத்தாங்க என்ன ஒண்ணுமே தெரியல. அப்ப அபு சுஃபியானும் சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரும் நிறுத்திட்டாரு சண்டை. ஈவினிங் ஆச்சுன்னா சண்டை நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டாங்க. நிறுத்தினதுக்கு அப்புறம் கேட்கிறாரு, உப்புலே உனக்கே உயர்வு அப்படிங்கிறாரு. உப்புலுங்கிறது அவங்க சிலை, உனக்கே உயர்வுங்கிறாங்க. உடனே ரசூல்லா வந்துட்டு உமர் சொல்றாங்க, நீங்க பதில் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ALLAHவே உயர்ந்தவன், அவனே கண்ணியமானவன் அப்படிங்கிறார். யார்? உமர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அபு சுஃபியான் வந்து சொல்றாரு, எங்களுக்கு உஸ்ஸா இருக்கிறது, உங்களுக்கு யார் இருக்கா அப்படிங்கிறது. அப்போ திருப்பி உமர் வந்து பதில் சொல்ல சொல்றாங்க, எங்களுக்கு ALLAH எஜமானனா இருக்கான், உங்களுக்கு ALLAH இல்லையா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் சொல்றாரு, அபு சுஃபியான் என்ன சொல்றாரு, பத்ருக்கு இது டேலி ஆயிருச்சா, பத்ருல எங்களுக்கு 70 பேர் கொல்லப்பட்டோம், உஹதுல உங்களுடைய 70 பேர் செத்தாங்க, சரியா போச்சா கணக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ உமர் சொல்றாங்க, எங்கள செத்தவங்க சொர்க்கத்திலையும் உங்கள செத்தவங்க நரகத்திலையும் இருக்காங்க, எப்படி கணக்கு டேலி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. டேலி ஆகல, ஒர்க் அவுட் ஆகல, கணக்கு சரி வரல, உங்க கணக்கு தப்பு அப்படிங்கிறேன். அப்ப அது சொல்றாங்க, அது உங்க நம்பிக்கை அப்படிங்கிறாரு அபு சுஃபியான். இதெல்லாம் வச்சுதான் ரசூலா பின்னாடி சொல்றாங்க, இந்த ஹுப்புல வந்து புகழ்ந்து பேசுறது அதெல்லாம் இஸ்லாத்துல இவங்க ஏத்துக்கிட்டாங்களா, இவங்களோட islam அக்செப்டபிள் சிறப்பெல்லாம் இவங்க கிட்ட கூட இவங்க வர முடியாது. இவங்களுக்கு பேரே தனியா வச்சிருக்காங்க, துலக்கா அப்படிங்கிறாங்க. அதாவது முஹத்திசின்கள் இவங்களுக்கு தனியா பேர் வச்சிருக்காங்க. மக்கா வெற்றிக்கு பின்னாடி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்கள துலக்கா அப்படிங்கிறாங்க. அது தனியா அவங்களுக்கு வந்து ஒரு லோ கிரேட் ஆட்கள் அப்படின்னு அவங்களை தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அந்தஸ்து மரியாதைங்கிறது மார்க்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கல, ரசூலுல்லாவே கொடுக்கல அந்த இடத்துல. அப்ப இந்த இடத்துல வந்து சொல்றாங்க, சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்ல சொல்றாங்க, அவர் கேட்கிறாரு, mohammed மரணிச்சிட்டாரா உங்கள அப்படிங்கிறாரு. இல்ல ரசூலா அப்புறம் இவர் கோவப்பட்டு சொல்றாரு, நாசமா போக உன் கணக்கு தப்பா போச்சு, mohammed சாவல அப்படிங்கிறாரு. அபூபக்கர் செத்துட்டாராங்கிறாரு. அவரும் சாவல, நானும் சாவல, எல்லாம் உயிரோட தான் இருக்கிறோம் அப்படின்னு உடனே அப்புறம் சொல்றாரு, வேணா மறுபடியும் அடுத்த வருஷம் பத்ருல மோதிக்கலாம் வாடா அப்படிங்கிறாரு. உமர் சொல்றாரு, ரசூலா கேட்காம சொல்றாரு. அப்ப ரசூலா வந்து பரவாயில்ல விடு, சொன்னது சொன்னதாக இருக்கட்டும் அப்படிங்கிறாரு. சரி இரு, சொன்னது கரெக்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதிலே பாத்துக்கலாம், அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கலாம், அடுத்த வருஷம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறாரு. இப்ப இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா ஹம்சா ரலியல்லாஹு அந்த உடல்லாம் பாக்குறாங்க. இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஹம்சா ரலியல்லாஹு அவங்களுடைய உடலை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுததை போல் வேற யாருக்கும் வந்து ரசூலா அழுவல அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டே இருக்கிறாங்க ரசூலா, இந்த உடம்பே அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு ரசூலாவுக்கு வந்து ஒரு தாக்கம். அதெல்லாம் வந்து அபூ சுஃபியான் மேலெல்லாம் வந்து ரசூலாவுக்கு வந்து அந்த இது வந்து போல, அதுவும் அவங்களுடைய ஈரலை வந்து கடிச்சு அவங்க இது மெல்றாங்க. யாரு? ஹம்சா ரலியல்லாஹு இவங்க அபூ சுஃபியானுடைய மனைவி, அது மெல்றாங்க. ரசூலா கேட்கறாங்க, ஹம்சா ரலியல்லாஹு கூட, அதாவது ரசூலா கூட கேட்கறாங்க, யார் இப்படிலாம் பண்ணா அப்படி. அதாவது அது வரைக்கும் அவங்க கிட்ட அந்த வழக்கம் கிடையாது, அந்த உடல்களை சிதைக்கிற வழக்கம் அவங்க கிடையாது. அபூ சுஃபியான் கேட்கும்போது உமர் கேட்கறாரு, யார் இப்படி கொத்துக்கறி பண்ணது அப்படி. அப்போ அவர் சொல்றாரு அபூ சுஃபியான், நான் பண்ணல, நான் பண்ண சொல்லல, ஆனா அப்படி பண்ணதுல எனக்கு ஒன்றும் கோபம்லாம் கிடையாது, அப்ஜெக்ஷன் சந்தோஷமும் கிடையாது, எனக்கு அப்படி பண்ணிட்டாங்களேன்னு எனக்கு வருத்தம்லாம் கிடையாதுங்க, இப்படி கொத்துக்கறி பண்ணதெல்லாம் எனக்கு வருத்தம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு சஹாபி முசப் பின் உமைர், அவரும் சாகுறாரு. அவரை வந்து போர்த்துறது துணியில, அதை பார்த்து ரசூலா அழுகுறாங்க, எப்படி இருந்த முசப் எப்படி ஆயிட்டாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி உசைரிம் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி, அவர் என்ன பண்றாருன்னா அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கல. அவர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரசூலாட்ட கேட்கிறாரு, சண்டை போடுறதுக்கு நான் வரட்டா அப்படிங்கிறார், நல்ல வீரர். ஆனா ரசூலா என்னங்கிறாங்க, ஈமான் கொண்டதா இருந்தா வாங்க அப்படின்னு சொல்லி அவரை தடுத்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா போர்ல பார்த்தா உயிர் போற தருவாயில அவர் இருக்கிறாரு, உயிர் போயிட்டு இருக்குது. அப்ப முஸ்லீம்கள் வந்து கேட்கிறாரு, நீ யார் சார்பா வந்து சண்டை போட்ட, நீ எங்க இருந்து இங்க வந்தா அப்படிங்கிறாரு. அப்போ சொல்றாரு, நான் உங்களுக்காக தான் வந்தேன். அவர் 7 பேர் அவர் கொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, உங்களுக்காக தான் நான் வந்தேன், உதவி தேவைப்படுதுன்னாங்க, நான் வந்தேன், அவர் வரும்போது நான் களிமா சொல்லிட்டேன் அப்படிங்கிற. தொழுவே இல்லை, ஒரு நேரம் தொழுவு விட தொழுவில்லை. அப்புறம் ரசூலா சொல்றாங்க, இவர் சொர்க்கவாசி அப்படிங்கிறாங்க. இதை பார்த்து தான் இவர் சொல்றாரு, அபூ ஹுரைரா, தொழுவாமலே ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போனார்னா அது இந்த ஆளு தான் இருக்கும், இவர் தான் அப்படின்னு சொல்லி ரசூலா அவர் சொல்றாரு. அதே மாதிரி ஹன்சலாங்கிற ஒரு சஹாபி, அவர் வந்து முதலிரவுல இருக்கிறார். அங்கிருந்து ரசூல்லா, அதாவது மதீனாவுக்கு ரொம்ப பக்கம் தான் உஹது. அப்போ உடனே அந்த அழைப்பு வந்த உடனே இவங்களும் கிளம்பி இவர் போறாரு. அது குளிப்பு கடமையான நிலைமையில போறாரு. இவரை வந்து மலக்குகள் வந்து குளிப்பாட்டுறாங்க. அதாவது ரசூல்லா அவர் உடம்பு கிடக்குது, சுத்தியும் தண்ணி கிடக்குது ஈரமா. அவர் எடுக்க போறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, டச் பண்ணாதீங்க, மலக்குகள் குளிப்பாட்டிட்டு இருக்காங்க அவரை அப்படிங்கிறாங்க, கிட்ட போகாதீங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சாது பின் ரபியாங்கிறவர், அவர் ஒரு முக்கியமான சஹாபி. அவரும் அதான் சொல்றாரு, எங்கள கடைசியா ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் ரசூல்லா விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி அன்சாரிகளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறாரு. சாவை பார்த்து பயப்படாதீங்க, ரசூல்லா காப்பாத்துங்க அப்படின்ட்டு போறாரு.
அதோட வந்து முடியுது. பத்ரு உஹது போர்லாம் இதோட முடிஞ்சிருது. திரும்பி போயிடுறாங்க. இது திரும்பி போனதுக்கு அப்புறம் ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. என்னன்னா ஆக்சுவலா இவங்க வந்து ஆக்சுவலா இவங்க எதிர்பாராத வெற்றி யாருக்கு? மக்கா காஃபிர்களுக்கு. அதனால அவங்களுக்கு என்ன ஆகி போச்சு, 70 பேரை கொண்டுட்டோம்னா குஷி ஆயிட்டாங்க. ரசூலா கொன்னதா இவங்க நினைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தானே அபு சுஃபியான் கேட்டு கன்ஃபார்ம் பண்றாரு, ரசூலா இருக்காங்களா, அபூபக்கர் இருக்காங்களா, உமர் இருக்காங்களான்ட்டு. அதுக்கப்புறம் தான் கேட்டு கன்ஃபார்ம் ஆனாங்க. அதனால இவர் என்ன பண்றாரு, முதல்ல பேக்கப் பண்ணிடுறாரு. காலித் பின் வலீத் வந்து இதுக்கு உடன்படல. அவர் என்ன சொல்றாரு, வந்தது வந்தோம், நல்லா அடி வாங்கியிருக்காங்க, முழுசா முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, அபு சுஃபியான் போதும் போதும் இந்த அடி போதும், இதுக்கப்புறம் மறுபடியும் வாலாட்ட மாட்டாங்க அப்படின்ட்டு இவர் வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் வழியில வந்துட்டு அவருக்கு மறுபடியும் எல்லாரும் ஆலோசனை சொல்றாங்க, இல்ல நம்ம விட்டுட்டு வந்தது தப்பு, அடிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் என்ன பண்றாரு, மறுபடியும் திரும்பி போறது, படம் மறுபடியும் இந்த பக்கம் திரும்புது. ரசூலா மதீனாவுக்கு போயிட்டு எல்லாம் பயங்கரமான டேமேஜ் ஆயிருக்காங்க இல்லையா, மதீனாவுக்கு போயிட்டு ரசூலா போய் கேம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. தகவல் வருது, இந்த மாதிரி ஆட்கள் வர்றாங்க மறுபடியும் அப்படின்னு. அப்போ ரசூலா மறுபடியும் அழைப்பு கொடுக்குறாங்க, மறுபடியும் வாங்க அப்படின்னு. அப்போ அதை பத்தி ALLAH quran ல சொல்றான், போரில் தங்களுக்கு காரியம் ஏற்பட்டிருந்தாலும் உடனே இந்த நபிக்கு உடனே பதில் அளிச்சாங்க இந்த தோழர்கள் அப்படின்னு சொல்லி ALLAH இவங்களை பாராட்டுறான். அப்ப அந்த இடத்துல ரசூலா என்ன சொல்லிட்டாங்க, வந்தவங்க மட்டும்தான் வரணும், இப்போ சண்டை போட்டவங்க மட்டும்தான் வரணும், பாதிக்கப்பட்டவங்க மட்டும் வாங்க அப்படிங்கிறாங்க, மீதி ஆள் வராதீங்க, எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வேண்டாம், இவங்களை வச்சு மறுபடியும் போகலாம் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் போறாங்க. அதுக்குள்ள ஒரு சஹாபி வந்து போய் அந்த போரை வந்து அவாய்ட் பண்ணிடுறாரு. ஒரு சஹாபி போய் அபு சுஃபியான், அப்ப அவர் islam muslim ஆனது அவருக்கு தெரியாது, யாருக்கு, அபு சுஃபியானுக்கு தெரியாது. அவர் போய் எச்சா மிரட்டி விட்டுறாரு, அவங்க எல்லாம் பயங்கர இதுல இருக்கிறாங்க, இவ்வளவு கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படி இப்படின்னு உடனே அபு சுஃபியான் இப்படின்றாரு, வேணாம்பா, போனது போனா ஜெயிச்ச மாதிரியா இருக்கட்டும். அதாவது இந்த சூதாட்டம் விளையாடுறவங்க பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போட்ட காசு எடுத்துட்டான் அப்படின்னா போயிடலாம் அப்படின்றாங்க. அந்த மாதிரி வந்தது வந்தது அசலா வந்துச்சு இல்லை இது வரைக்கும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி அவங்க போயிடுறாங்க. அதோட அந்த போர் முடிஞ்சிருது. இன்ஷால்லா வரக்கூடிய நெக்ஸ்ட்ல அடுத்த இதுல வந்து அகல் போர் சம்பந்தமா அது சம்பந்தமா என்னென்ன நடந்ததுங்கிறது இன்ஷால்லா பார்க்கலாம். அதே சமயம் ஹம்சா ரலியல்லாஹு பத்தி சில ஹதீஸ்கள் ஹாக்கிம்ல பார்த்தீங்கன்னா ஹம்சா ரலியல்லாஹுடைய சிறப்பை பத்தி வந்து இது இருக்கு, ஒரு 4-5 ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த உஹது போர்ல 2 வாள்களை வச்சு சுருட்டிட்டே சண்டை போட்டாங்க. ரசூலுல்லாஹ் வந்து பார்த்து அவங்களை சந்தோஷப்பட்டாங்க. அவங்க சொல்லிட்டே போறாங்க, ALLAH வுடைய சிங்கம்டா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு அவர் போனாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது வந்து 4875வது ஹதீஸ் ஹாக்கிம்ல வருது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல 4881 ரசூலுல்லாஹ் வந்துட்டு சொல்றாங்க, ஹம்சாவை போல் ஒரு ஷஹீது கிடையாது. அவனுடைய சகோதரிகிட்ட சொல்றேன், ஹம்சா மாதிரி ஒரு ஷஹீத் வந்து யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நற்செய்தி பெறுங்க. ஜிப்ரில் என்னிடம் இப்போ வந்தார், ஜிப்ரில் islam இப்போ என்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு ஹம்சா பின் அப்துல் முத்தலிப் ALLAH வுடைய சிங்கம், ALLAH வுடைய தூதருடைய சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH வானத்துல அவருக்கு பேர் வச்சுட்டான். அது இல்லாமல் ஏழாவது வானத்துல அவருடைய பேர் ALLAH எழுதிட்டான். ஏழாவது வானத்துல ஹம்சா ரலியல்லாஹுடைய பேர் டைட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஃபேமிலியிலிருந்து சின்ன ஒரு நற்செயல் செஞ்சாலும் பன்மடங்கு ALLAH அவங்களுக்கு கூடியது, அவங்களுக்கு தனி சிறப்பு. அதே மாதிரி அவங்க தப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு தண்டனை ஜாஸ்தி. நபியோடைய மனைவியர்கள் பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சாங்கன்னா 2 மடங்கு வேதனை உங்களுக்கு இருக்குன்னு தான் ALLAH சொல்றான். ஃபேமிலியிலிருந்து அதான் முன்மாதிரியா அவங்க இருப்பாங்க. அவங்க ஃபேமிலியிலிருந்து ஒரு விஷயம் அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா இன்னும் அப்துல் முத்தலிப் ஃபேமிலியிலிருந்து ரசூலுல்லாவும் பார்த்தீங்கன்னா அப்துல் முத்தலிபுடைய இதுன்னு தான் சொல்லிக்குவார் அடிக்கடி. அவங்க அப்பா கூட யூஸ் பண்ண மாட்டார், அவங்க தாத்தா ஃபேமிலி தான் ரசூலா அதிகமாக யூஸ் பண்ணுவார். இந்த ஹுனைன் போர்ல கூட ரசூலா தான் சொல்லுவார், நான் அப்துல் முத்தலிபுடைய பேரை வந்திருக்கேன், வந்து நில்லுங்கடா தைரியம் இருந்தவங்க. ரசூலா பெருமை அடிக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை வச்சு தான், நான் அப்துல் முத்தலிபுடைய பேரன் அப்படின்னு தான் அவர் பெருமை அடிப்பார். அப்ப அந்த இடத்துல அதே மாதிரி சொல்றாரு இந்த இடத்துல. அப்புறம் அனைத்து உயிர் தியாகிகளிலும் சிறந்தவர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. சுஹதாக்கள் எல்லாரும் விட சிறந்தவங்க மறுமை நல்லா அவங்க தான் அப்படின்னு சொல்லி 4884வது ஹதீஸ்ல. அதுக்கப்புறம் யாருக்கு அந்த தர்ஜா கிடைக்கும் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடக்குமுறை செய்யும் அரசனிடம் உண்மையை கூறி அதனால் கொல்லப்படுவான். அதாவது ஃபிரௌன் மாதிரியான ஆட்கள்கிட்ட எந்திரிச்சு நின்று நீங்க வந்து பாத்தில், ஹுசைன் ரலியல்லாஹு மாதிரியான ஆட்களுக்கு எந்திரிச்சு நின்று நீ தப்பு பண்ண அப்படின்னு அதனால கொல்லப்பட்டாங்கல்ல, அந்த கொலைக்கு உள்ளானவங்களும் அடுத்த பொசிஷன்ல வருவாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, கௌசருக்கு, அதாவது ரசூலுல்லாஹ் ஹம்சா ரலியல்லாஹு, அதுக்கப்புறம் ஹம்சா ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா அவங்க மகள் இருக்கிறாங்க. மகளுக்கு போயிட்டு பாசமா உட்காந்து பேசி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய நீர் தடாகத்துக்கு வர்றவங்களே உங்க வீட்டுக்காரங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஹம்சா ரலியல்லாஹு வர்றது எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மறுபடியும் வந்து என்ன சொல்றாங்க, ஒரு நபித்தோழர் வர்றாரு குழந்தை எடுத்துட்டு, இதுக்கு ஒரு பேர் வைங்க அப்படிங்கிற. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்களே வைங்க, எனக்கு பிடிச்ச பேர்ல நீங்களே ஏதோ ஒரு பேர் வைங்க அப்படிங்கிறார். அவர் ஹம்சான்னு பேர் வைக்கிற ரசூலுல்லாஹ் சந்தோஷப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஹம்சா ரலியல்லாஹுடைய சிறப்பு தெரியும். அதே மாதிரி புகாரில் ஒரு ஹதீஸ், இந்த ஹதீஸுக்கு எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, இந்த ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும் ஹதீஸ். 2375வது ஹதீஸ். என்னன்னா, அலி ரலியல்லாஹு வந்து ஒரு ஒட்டகம் வந்து வாங்கி வச்சிருப்பாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹுக்கு வந்து விருந்து திருமண மகர் கொடுக்கறதுக்காக ஒரு ஒட்டகம் வாங்கி வச்சிருப்பாங்க. வெளியே கட்டி வச்சிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் வேலையா போயிட்டு வருவார், வயல் வரைக்கும் ஒரு வேலையா போயிட்டு வருவார். வந்து பார்த்தா அந்த ஒட்டகம் செத்து கிடக்கும். ஒட்டகத்துடைய திமிழு கட் பண்ணி தனியா கிடக்கும். ஒட்டகம் புத்தூரும் கொலையரமா கைமா மாதிரி கிடக்கும். வந்து பாப்பாரு, யார் இதை பண்ணாங்க அப்படிம்பாரு. ஹம்சா ரலியல்லாஹு பண்ணிட்டாரு அப்படின்னு ஒன்று. அலி ரலியல்லாஹு பயங்கரமா கவலைப்படுவாங்க. கோவம் இல்லை, கவலைப்பட்டு ஐயோ இப்படி இவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் ரசூலாட்ட போவாங்க. ரசூலாட்ட போயிட்டு இந்த மாதிரி பாருங்க, இதுக்காக வச்சிருந்த ஒட்டகம் இவர் எடுத்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு. அப்புறம் ரசூலா போவாங்க. போனா ஒரு மது பரிமாறக்கூடிய ஒரு சபை, அதாவது சாராயம் பரிமாறக்கூடிய ஒரு சபை. அப்போ சாராயம் வந்து தடை செய்யப்படலை. அப்போ அந்த சபையில வந்து இவர் என்ன பண்றாரு, ஒருத்தன் வந்து இவரை உசுப்பேத்தி விட்டுறான். இந்த வாளை பத்தியோ இல்லை இவருடைய வீரத்தை பத்தியோ ஏதோ உசுப்பேத்தி விட்டு, பாரு என்ன கிளி கிளிக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிற ஒரு ஒட்டகத்தை வந்து சும்மா விளையாட்டு கிழிச்சு கொன்னு விட்டு திமிழ தனியா எடுத்து வச்சிடுறாரு. எடுத்த உடனே ரசூலா வந்துட்டு இப்படிம்பாரு, கூப்பிட்டு ரசூலா கண்டிக்கிறாங்க. ரசூலா கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குல்ல, நீ என்ன பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, அநியாயமா ஒரு ஒட்டகத்தை கொண்டிருக்கீங்க அப்படின்னு உடனே ஹம்சா ஒரு முறை முறைப்பாரு. முறைச்சிட்டு ரசூலாவை, நீ என்னோட அடிமை தானே, நீ எல்லாம் ஏன் இவ்வளவு பேசுற அப்படின்னு ரசூலாவை பார்த்து ரசூலா அப்படியே பின்னாடி ரிவர்ஸ்ல போவாங்க. போயிட்டு அப்படியே வெளியே போயிடுவாங்க. ஏன்னா அவர் தண்ணி போட்டிருக்காரு, இவர் நிதானம் இல்லாம இருக்காரு, இவர்கிட்ட பேசக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை கண்டிக்கவும் இல்லை. இந்த மாதிரி வேற ஆள் பேசினா, இவரோட சிறப்புக்கு சொல்றேன், இந்த மாதிரி வேற ஆள் பேசினா quran ல ஒரு செட்டு ஒரு சூறாவே இறங்கியிருக்கும், நபியுடைய குரலுக்கு மேல உயர்த்தாதீங்க, நபியுடைய கண்ணியத்தை பால்படுத்தாதீங்க அப்படின்ட்டு. என்ன விஷயம்னா, இவர் சின்ன குழந்தையா இருக்கும்போது இவரை பார்த்து ரசூலா பயப்படுவாங்க. இவர் குழந்தையா இருக்கும்போது இவரை பார்த்து பேச மாட்டாங்க. இவர்கிட்ட அந்த அளவுக்கு அதாவது பெரிய ஆளுங்க இருப்பாங்கல்ல, வயசு கம்மி தான், ஆதிக்கம். ஹம்சானா சாதாரண ஆள் கிடையாது, டாமினேட் பர்சனாலிட்டி, இந்த பவர் இருக்கும் தெரியுமா, அது பண்ணுவாங்க. அந்த இதுக்குன்னு ஒரு கம்பீரம் இருக்குல்ல, அதுக்கு. அப்போ ரசூலா அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு கண்டிக்கல, எங்கேயும் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி ஒண்ணுமே இருக்காது, அது வந்து கம்முன்னு விட்டுருப்பாங்க. அந்த அளவுக்கு ரசூலாவுக்கு வந்து ரொம்ப வேண்டப்பட்ட ஆள் இவர் வந்து இழக்கிறார் இந்த இடத்துல. இன்ஷா ALLAH வரக்கூடிய நெக்ஸ்ட் அமர்வுல.